மகாராஷ்டிரா மாநிலம் சிந்துதுர்க் மாவட்டத்தில் உள்ள மால்வான் என்ற இடத்தில் கடந்த சில நாள்களுக்கு முன்பு முப்பத்தைந்து அடி உயர சத்ரபதி சிவாஜியின் சிலை உடைந்து விழுந்தது. இந்த சிலையை பிரதமர் நரேந்திர மோடிதான் கடந்த டிசம்பர் மாதம் திறந்து வைத்தார். இச்சிலை உடைந்து விழுந்ததற்கு எதிர்க்கட்சிகள் கடும்கண்டனம் தெரிவித்துள்ளன. மும்பையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி, சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்து விழுந்ததற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக குறிப்பிட்டார். இதில் தேசியவாத காங்கிரஸ் நிறுவனர் சரத் பவார், முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே, மாநில காங்கிரஸ் தலைவர் நானா பட்டோலே உட்பட மூன்று கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். உத்தவ் தாக்கரே பேசும் போதும், புதிய பாராளுமன்ற கட்டடம், அயோத்தி ராமர் கோயிலில் மழை காரணமாக தண்ணீர் கசிவு ஏற்பட்டதை சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்து விழுந்ததுடன் ஒப்பிட்டு தரம் குறைவாக கட்டியிருப்பதாக குற்றம் சாட்டினார். உத்தவ் தாக்கரே மேலும் பேசுகையில், சிலை உடைந்ததற்கு பிரதமர் நரேந்திர மோடி மன்னிப்பு கேட்கையில் அவரது ஆவணத்தை கவனித்தீர்களா? எட்டு மாதத்திற்கு முன்பு திறந்து வைத்த சிலை உடைந்து விழுந்ததற்கு என்ன மன்னிப்பு வேண்டியிருக்கிறது. சத்ரபதி சிவாஜியை அவமதித்தவர்களை மகாவிகாஷ் அகாடி ஒன்றிணைந்து தோற்கடிக்க வேண்டும். சத்ரபதி சிவாஜி மன்னர் மட்டும் கிடையாது. அவர் இன்றைக்கு எங்களுக்கு கடவுள். நாங்கள் சிலை உடைந்ததை அரசியலாக்குவதாக பா ஜ க கூறுகிறது. சிலை உடைந்த தவறை மன்னிக்க முடியாது. க எட்ட புள்ளி வை ஆஃப் இந்தியாவில் நின்று கொண்டு சொல்கிறோம். இந்த சட்டவிரோத அரசு வெளியேற வேண்டும். நாங்கள் மாநிலத்தின் பெருமைக்காக போராடுகிறோம். மகாயுதி அரசு வெளியேற வேண்டும் என்று சொல்வதற்காக இங்கு வந்திருக்கிறோம். சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்து விழுந்தது ஊழலுக்கு எடுத்துக்காட்டாகும். சத்ரபதி சிவாஜியின் ஆதரவாளர்களை இது அவமதிக்கும் செயலாகும். இதை குறித்து கருத்து தெரிவித்த துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ, எதிர்க்கட்சிகள் இந்த பிரச்னையை அரசியலாக்குகின்றன. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக காங்கிரஸ் மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் சத்ரபதி சிவாஜியை அவமதித்தனர். மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி செங்கோட்டையிலிருந்து ஒரு முறை கூட சத்ரபதி சிவாஜியின் பெயரை உச்சரிக்கவில்லை. இதற்காக காங்கிரஸ் மன்னிப்பு கேட்குமா? முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்து விழுந்தது அரசியல் பிரச்னை கிடையாது. கடந்தது துரதிர்ஷ்டவசமானது. திட்டங்களை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்குகின்றன. மகாராஷ்டிரா மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றனர். தேர்தலில் மக்கள் அவர்களை காலணியால் அடிப்பார்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.